வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், நான் மூணு ரோல் மூணு ரோல் கூட இல்லை, இது இது நாலு ரோல். நான் இது வந்து பேஸுக்கு இது வரும், அதுக்கு பேஸுக்கு மேலே அந்த க்ரீன் வரும். இப்போ இது க்ரீன் தேவைப்படாது, ஆனால் இது நாலு ரோல் கூட தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நாம் சொஸ்திக் டிசைன் போட போகிறோம். அதாவது சொஸ்திக் டிசைன் அப்படின்னா பிஸ்கெட் நாட்டு, பிஸ்கெட்டில் வந்து நமக்கு சொஸ்திக் மாதிரி டிசைன் வரும். ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த கூடை, நமக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், போடுறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா பிஸ்கெட் நாட்னா கொஞ்சம் சீக்கிரம் கூட வளர்ந்து வந்துடும். இப்போது இது எப்படி நம்ம கட் பண்ணலான்னு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து சாண்டலில் வந்து இருபது ஒயர் கட் பண்ணணும் பத்தரை அடியில். ரெட்டில் வந்து ரெட் எடுத்திருக்கேன், ரெட்டில் வந்து பத்து ஒயர் கட் பண்ணணும், அதே பத்தரை அடியில் தான். இப்போ நான் இதை கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நான் ஒயரை கட் பண்ணிட்டேன். சாண்டலில் வந்து இருபது ஒயர் கட் பண்ணியிருக்கிறேன் பத்தரை அடியில். ரெட்டில் வந்து பத்து ஒயர் கட் பண்ணியிருக்கிறேன் பத் பத்தரை அடியில். மொத்தம் சேர்த்து நமக்கு முப்பது ஒயர் ஆகுது. இப்போ நம்ம சாதா பாக்ஸ் not தான் போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரன்னிங் ஒயர் ரெண்டு ரோலில் இதில் வந்து கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன் நான், மீதி வந்து நமக்கு பேஸுக்கு தேவைப்படும். ஃபஸ்ட்டு வந்து பேஸ் மட்டும் கொஞ்சம் பார்த்து போடணும். ஃபஸ்ட்டு இது நாலு நாளாக போட போகிறோம் நம்ம. அப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு தான் ஜாயின் பண்ணணும். ரெண்டு சாண்டல், அதுக்கப்புறம் ரெண்டு ரெட்டு, அதுக்கப்புறம் நாலு சாண்டல், அப்புறம் ரெண்டு ரெட்டு, அப்புறம் நாலு சாண்டல், அப்புறம் ரெண்டு ரெட்டு, இந்த மாதிரி தான் போட போகிறோம். ஆனால் கடைசியாக மட்டும் ரெண்டு தான் வரணும், நடுவில் நாலு நாள் வரணும், அது பார்த்துக்கோங்க. இப்போது ஈவனாக மடிச்சுக்கலாம். இப்படி ஈவனாக மடிச்சுட்டு நம்ம எப்போதும் போல் நம்ம போடுற மாதிரி தான் சாதா பாக்ஸ் not தான் போட போகிறோம். இப்படி ஈவனாக மடிச்சுக்கிறோம். மடிச்சுட்டு ஒரு அரை அடிக்கு நம்ம கம்மியாக எடுத்துக்கலாம், இல்லைன்னா வேஸ்ட்டாக தான் போயிடும். பாருங்க, ஒரு அரை அடிக்கு இவ்வளோ போதும், இவ்வளோ கம்மியாக எடுத்துக்கலாம். சைட் வாலுக்கு கம்மியாக எடுத்துகிட்டு இப்போ நம்ம பேஸ் போடலாம். இது ரன்னிங் ஒயரு ரோலோடு இருக்கிற பக்கம் வந்து கீழே இருக் மேலே இருக்கணும். நம்ம சைட் வாலுக்கு போகிற ப ஒயர் வந்து கீழே இருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வச்சு போடுங்க. தப்பாயிட்டாலும் திருப்பி பிரிச்சுட்டு போடணும், அதுக்காக சொல்கிறேன். பாருங்க, அவ்வளோதான். இப்போ செக் பண்ணிக்கலாம், நம்ம அப் அண்ட் டவுன் செக் பண்ணிக்கணும். எப்போதும் போட்டாலும் என்ன கூடையாக இருந்தாலும், சாதா பாக்ஸ் நாட்டாக இருந்தாலும் அல்லது கிராஸ் கட்டாக இருந்தாலும் நம்ம ஜ ஒயர் ஜாயின் பண்ணும்போது நம்ம அப் அண்ட் டவுன் செக் பண்ணணும். பாருங்கள், இது இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது, ரொம்ப கொஞ்சம் தான் ஏற்ற இறக்கமாக இருக்குது. அடுத்து நம்ம சைடு வால் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதை ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு அரை அடிக்கு நம்ம கம்மியாகட்டும், ரொம்ப கொஞ்சம் ஜாஸ்தியாகவே கம்மி பண்ணிட்டுருக்கோம், கொஞ்சம் விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ சரியாக இருக்கு பாருங்கள். ஒரு அரை அடிக்கு நம்ம விட்டுட்டோம். இப்போ அடுத்த நாட் போடலாம். பாருங்க, அடுத்த நாட் போடுறோம். இந்த ரெட் கலர் ஒயர் கட் பண்ணும்போது எனக்கு பாருங்கள் கையெல்லாம் ஒரே ரெட் ஆகிடுச்சு. இப்போ வர ஒயரெல்லாம் நான் ஃபஸ்ட்டு குவாலிட்டின்னு தான் சொல்கிறாங்க, ஆனால் சாயம் போ பாருங்கள், இந்த ரெட்டில் இருக்கிற சாயெல்லாம் அந்த சாண்டலில் ஒட்டுது, அந்த மாதிரி இருக்குது ஒயரு. சாயம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, ஏற்ற இறக்கமாக இருக்குது. இது கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம். ஒவ்வொரு நாட்டும் நம்ம போடும்போதும் நம்ம ஏற்ற இறக்கம் நம்ம செக் பண்ணணும் கண்டிப்பாக. இல்லைன்னா நமக்கு கடைசியில் ஃபினிஷ் பண்ணும்போது நமக்கு பாருங்கள் சரியாக இருக்குது, நமக்கு அது பத்தாமல் போகும். அடுத்து ரெண்டு ரெட்டு நம்ம ஜாயின் பண்ணணும். பாருங்கள், ரெண்டு ரெட்டு நம்ம ஜாயின் பண்ணணும். அடுத்து அப் அண்ட் டவுன் செக் பண்ணணும். சரியாக இருக்குது. இப்போ ரெண்டாவது நாட் சரியாக இருக்குது. இது நான் உங்களுக்கு ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நம்ம வந்து பன் நான் பேஸ் வந்து நாம் பன்னெண்டு லைன் வைக்க போகிறோம். அப்போ பன்னெண்டு லைன் வைக்கும்போது நமக்கு ஒரு பக்கம் ஜாஸ்தியாகவும் ஒரு லைன் ஒரு பக்கம் கம்மியாகவும் வரும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த கம்மியாக வர வரும் பார்த்திங்களா ஒரு பக்கம், அந்த பக்கம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நாம் ஜாஸ்தியாக, இப்போ கம்மியாக வர பக்கம் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு இன்ச் அளவு, ஒரு நாட்டு அளவுக்கு நம்ம எவ்வளோ ஒயர் நமக்கு தேவைப்படுமோ அந்த அளவு வந்து இந்த ஆப்போசிட் பக்கத்தில் நம்ம கொஞ்சம் பெருசு பண்ணிக்கணும். எப்படின்னு பாருங்க பாருங்கள் நம்ம சரியாக நான் அது ஞாபகம் இல்லை எனக்கு, நம்ம தள்ளிக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நாட்டு அளவுக்கு நம்ம தள்ளிக்கலாம். அப்போ ஈவனாக வரும் ரெண்டு பக்கமும் பாருங்கள். இந்த மாதிரி அது சொல்லணும்னு நினச்சி நான் மறந்துட்டேன். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி தள்ளி விட்டுட்டோம்னா நமக்கு இங்கே எக்ஸ்ட்ரா ஒரு லைன் நம்ம ஒரு பக்கம் இந்த பன்னெண்டு லைன் நம்ம பதிமூணு லைன் போட்டோம்னா நமக்கு சென்டர் இது வந்துடும். இப்போ ஆப்போசிட்டில் ஆப்போசிட்டில் நமக்கு கரெக்டாக வரும். நம்ம பன்னெண்டு லைன் போட போகிறோம். அதனால ஏன்னா பன்னெண்டு லைன் தான் போட முடியும். இது இல்லைன்னா பதிமூணு லைன்லாம் போட்டால் அந்த டிசைன் வராது. அதுக்காக ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக ஒரு நாட்டு போடுற அளவுக்கு ஒயர் வந்து கொஞ்சம் அதிகமாக விட்டுட்டு நம்ம போடுறோம். இப்போ பார்த்தீங்களா, இதில் க ஃபஸ்ட்டு நம்ம ஜாயின் பண்ணும்போது ரெண்டு நாட்டு வச்சோம் சாண்டலு, அதுக்கப்புறம் ரெண்டு ரெட்டு வச்சுருக்கோம். இப்போ நாலு சாண்டல் வைக்கணும், சாண்டல் நாலு வைக்கணும், அதுக்கப்புறம் ரெண்டு ரெட்டு வைக்கணும். இதே மாதிரி நான் அந்த லைன் ஃபுல்லாக போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஜாயின் பண்ணணும். ஃபஸ்ட்டு ரெண்டு தான் ஜாயின் பண்ணணும், அது கரெக்டாக வந்துடும் நமக்கு. அப்புறம் அடுத்து ரெண்டு ரெட்டு, அப்புறம் நாலு சாண்டல், அப்புறம் ரெண்டு ரெட்டு, நாலு சாண்டல். இந்த மாதிரி இருக்கிற முப்பது ஒயர் நம்ம கட் பண்ணோம். ரெட்டும் சாண்டலும் சேர்த்து அந்த முப்பது ஒயரும் நான் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இந்த பக்கம் ஒரு அரை அடி கம்மியாக விட்டோம் இல்லையா, அதே ஒயரை வச்சு ஆப்போசிட் சைடும் சைடு வாலுக்கு கட் பண்ணி விட்டுடலாம். முறுக்கிக்கணும், பார்த்து நம்ம கட் பண்ணணும். கட் பண்ணிட்டோம். இப்போது நான் வந்து ஒரு நாட்டு போடுற அளவுக்கு ஒரு பக்கம் அதிகமாக விட்டுருக்கேன். அந்த பக்கம் நம்ம முதல்ல போட்டுடலாம். இந்த பக்கம் பாருங்கள், நான் நாட் போட்டு வச்சுருக்கேன். இந்த பக்கம் தான் நான் கொஞ்சம் அதிகமாக விட்டுருக்கேன். திருப்பி இந்த பக்கம் போட்டுடலாம். இந்த பக்கம் வந்து நமக்கு ஆறு நாட்டு வரும், ஆறு லைன் வரும். சாரி, இந்த பக்கம் வந்து ஆறு லைன் வரும், இந்த பக்கம் வந்து அஞ்சு லைன் வரும். அப்போ நமக்கு பன்னெண்டு லைன் கரெக்டாக சரியாக வரும். இப்போ பாருங்கள், அதே மாதிரி தான் சைடு வாலுக்கு நம்ம விட்டுட்டு எப்படி போட போகிறோம்னா, இப்போ நம்ம இங்கே எப்படி போட்டிருக்கோம், எப்படி ஜாயின் பண்ணோம், நாலு சாண்டல் ரெண்டு ரெட்டு, அதே மாதிரி தான் பேஸும் நம்ம போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நாலு சாண்டல் நடுவில் போடணும், அதுக்கப்புறம் ரெண்டு ரெட்டு போடணும், அதுக்கப்புறம் ரெண்டு சாண்டல் போடணும். அதே மாதிரி ஆப்போசிட்டில் ரெண்டு ரெட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு சாண்டல், அந்த மாதிரி பன்னெண்டு லைன் வரணும் மொத்தம். நான் போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா சும்மா நான் எல்லாத்தையுமே நான் காமிச்சிட்டு இருந்தேன்னா வீடியோ பெருசாகிடும், அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் நான் பேஸ் போட்டுட்டு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். பாருங்கள், பேஸு போட்டு முடிச்சிட்டேன். இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி தான் போடணும். இந்த மாதிரி போட்டால் தான் நம்ம போட வேண்டிய டிசைன் நமக்கு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லைன் போட்டிருக்கேன். சென்டர் நாலு லைன் நம்ம எப்படி ஆரம்பித்தோமோ, ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் சாண்டல், அதுக்கப்புறம் ரெண்டு லைன் வந்து ரெட்டு, அதுக்கப்புறம் நாலு லைன் வந்து சாண்டல், ரெண்டு லைன், இந்த மாதிரி தானே போட்டோம். அதே மாதிரி தான் நம்ம பேஸும் முடிக்கணும். ஃபஸ்ட்டு சென்டரில் நாலு லைன் சாண்டல் ரன்னிங் ஒயரை வச்சு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ரெண்டு ரெண்டு லைன் வந்து ரெட் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு போட்டேன். அப்புறம் ஆப்போசிட்டில் ரெட் கலர் ரெண்டு லைனு. அதுக்கப்புறம் முடிக்கும் போது இந்த பக்கம் ரெண்டு லைன் சாண்டல், அதே மாதிரி ஆப்போசிட்டில் ரெண்டு லைன் சாண்டல். மொத்தம் நமக்கு பன்னெண்டு லைன் வரும். இப்படி தான் போடணும். இனி வந்து நமக்கு சாண்டலும் ரெட்டும் தேவைப்படாது. இப்போது நம்ம க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்து போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி இந்த வீடியோ போட்டிருக்கேன். இனி வந்து நம்ம ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம போட மாட்டோம். இது முடித்த உடனே நமக்கு கிராஸ் கட் தான் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம அதுக்கு முன்னாடி வந்து நாலு நாள் நாட் போட்டுட்டு நம்ம கட் பண்ணி விடுவோம் இல்லையா, நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த டிசைனுக்கு ஆறு லைன் போடணும். ஆறு நாட் போட்டுட்டு நம்ம கட் பண்ணி விட போகிறோம். ஆறு ஆறாக நம்ம கட் பண்ணி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரெண்டு சாண்டல், நடுவில் ரெண்டு ரெட்டு, அப்புறம் ரெண்டு சாண்டல், இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விட போகிறோம். பாருங்கள், நான் ஒன்று மட்டும் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இருக்கிற இந்த ஒயரை நம்ம அளவு வச்சுக்கலாம். இதை அளவு வச்சு அந்த அளவு நம்ம விட்டுட்டு ஒயரை விட்டுட்டு இப்போ நம்ம நாட் போடலாம். பாருங்க, இல்லை எனக்கு வந்து மூணு கலர் வேண்டாம், எனக்கு ரெண்டு கலர் போதும் அப்படின்னாலும் ரெண்டு கலர்லேயும் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு கலர் நம்ம போட்டாலும் இந்த சொஸ்திக் டிசைன் வந்து ரொம்ப அழகாக வரும். ஏன்னா ஒரு கலர் ஃபுல்லாக நமக்கு கூட வரும், நடுவில் இந்த டிசைன் மட்டும் நமக்கு அழகாக தெரியும். இப்போ நீங்கள் இந்த ரெட்டு நம்ம இந்த க்ரீன் நம்ம ஜாயின் பண்ணுறோம் இல்லையா, இந்த இடத்துல வந்து நம்ம சாண்டலே நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். ஃபுல் சாண்டலே நம்ம ஜாயின் பண்ணிடணும். ரெட்டு பண்ணக்கூடாது. ரெட்டு பண்ணால் மாறிடும், நமக்கு அந்த சொஸ்திக் டிசைன் வராது. சாண்டல் தான் பண்ணணும். இப்போ நம்ம சாண்டல் தான் அதிகமாக அதில் கட் பண்ணி போட்டிருக்கோம். அப்போ உங்களுக்கு மூணு கலர் வேண்டாம் அப்படின்னா நம்ம க்ரீன் பண்ணுற இடத்துல வந்து சாண்டல் வந்து ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம பண்ணிக்கலாம். அப்போ ரெண்டு கலர்லேயும் ரொம்ப அழகாக வரும். ரெண்டாவது நாட்டு, மூணாவது நாட்டு, நாலாவது நாட்டு, அஞ்சு, ஆறு. பாருங்க, ஆறு நாட்டுக்கு ஒரு முறை கட் பண்ணி விடணும். ஆறு ஆறாக பிரித்து போடணும். பாருங்க, இப்படி இந்த பக்கம் ரெண்டு சாண்டல் வரணும், நடுவில் ரெண்டு ரெட்டு வரணும், இந்த பக்கம் ரெண்டு சாண்டல் வரணும். இப்போ கட் பண்ணி விட்டுடலாம். இந்த அளவு வச்சு நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போது கட் பண்ணி விட்டுட்டோம் இல்லையா. இப்போ அதே மாதிரி அடுத்து இங்கே வந்து ஆறு நாட்டு இப்படி வரணும் பாருங்கள். ஆறு ஆறாக வருது பாருங்கள். ரெண்டு சாண்டல், ரெண்டு ரெட்டு, ரெண்டு சாண்டல், இந்த மாதிரி ஆறு. அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்கள், இங்கே கட் பண்ணி விடணும், திரும்பவும் ஆறு. அதே மாதிரி இங்கே கட் பண்ணி விடணும், திரும்பவும் அளவெடுத்து இந்த ஒயர் விட்டுட்டு ஆறு. இப்படி ஆறு ஆறாக சுற்றி போட்டுட்டு வரணும். நான் சுற்றி உங்களுக்கு அந்த ஆறு ஆறாக நான் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு நான் காமிக்கிறேன். பாருங்கள், நான் சுற்றி போட்டுட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி இது ஃபஸ்ட்டு கார்னர் இல்லையா, இந்த மாதிரி வரணும். ஆறு நாட்டு நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டுருக்கோம் பாருங்கள். அந்த மாதிரி தான் சுற்றி நான் போட்டு வந்திருக்கேன். இது பாருங்கள், ரெ இது சேம் கலர் வரணும். ரெண்டு சாண்டல், ரெண்டு ரெட்டு, ரெண்டு சாண்டல். அப்புறம் நம்ம கட் பண்ணி விடணும். ஆறு நாட் போட்டு கட் பண்ணி விடணும். அதே மாதிரி தான் நான் சுற்றி ஆறு ஆறாக பிரித்து கட் பண்ணி விட்டுருக்கேன் ஒயரை நாட் போட்டுட்டு. இப்போ என்ன பண்ணலான்னா, இந்த லைன் பாருங்கள். இந்த லைன் வந்து நமக்கு கார்னர் திருப்புற லைன் இது. இப்போ சேம் கலர் சேம் கலர் இருக்குது பார்த்தீங்களா? இதில் தான் நம்ம சேர்த்து வச்சு இனி நமக்கு ரன்னிங் ஒயர் தேவைப்படாது. இதை சேர்த்து வச்சு நம்ம அப்படியே நாட் போடணும். இதுதாங்க இந்த கூடையோட அடி மு இதோட அடி முடியுது நமக்கு. இனி நமக்கு ரன்னிங் ஒயர் தேவைப்படாது. இப்போது ரெண்டு ரெட்டு ஒயரும் சேர்த்து சேம் not போடணும். இப்போ நம்ம ஆறு ஆறாக பிரித்து போட்டோம் இல்லையா, அதில் நமக்கு மூணு நாட் கிடைக்கும். பாருங்க இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி சேம் not வரணும். இந்த மாதிரி போடணும். நீங்கள் எந்த கலர் போட்டாலும் சரி இந்த மாதிரி தான் போடணும். போட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி விட்டோம் இல்லையா க்ரீன் கலர் ஒயர் ரெண்டு ஒயரு, அதையும் சேர்த்து சேம் not போடணும். பாருங்க இந்த மாதிரி சேம் not வந்துருச்சா? அவ்வளோதான். இதே மாதிரி தான் சுற்றி நம்ம போட்டுகிட்டே வரலாம். நான் போட்டுட்டு வந்துட்டு உங்களுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலான்னு காமிக்கிறேன். பாருங்க இந்த மாதிரி தான் சேம் not வருது பாருங்கள். கட் பண்ணி விட்டோம் இல்லையா அந்த க்ரீன் கலரு, அதையும் சேர்த்து நம்ம நாட் போட்டோம்னா நடுவில் இதுதான் நம்மளுக்கு வந்து கார்னர் திருப்புறதும் இதுதான். பாருங்கள் இந்த சைடில் இருக்கிறதும் இந்த சைடில் வர்ற இந்த ரெண்டு க்ரீனையும் நான் சேர்த்து போட்டப்போ கார்னர் திருப்பியாச்சு. இதான் கார்னர் திருப்புறது. இப்போ அடுத்து ஸ்டெப் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போது இனி வந்து கிராஸ் கிராஸாக காமிக்கும் பாருங்கள். இப்போ நம்ம சேம் not போட்டோமா, இப்போது நமக்கு மிக்சடாக கிடைக்கும். இப்போது இது கிராஸ் ஆகுது பாருங்கள். ரெண்டு பச்சையும் இப்போ கிராஸ் ஆகுது பாருங்கள். பச்சையும் சாண்டலும் கிராஸ் ஆகுதா, இங்கே ஒரு நாட் போடணும். ரெட்டும் சாண்டலும் கிராஸ் ஆகுதா, இங்கே ஒரு நாட் போடணும். இங்கே ரெட்டும் சாண்டலும் கிராஸ் ஆகுதா, இங்கே ஒரு நாட் போடணும். இங்கே பாருங்கள் க்ரீனும் சாண்டலும் மிக்ஸ் ஆகுது, கிராஸாக காமிக்குதா, இங்கே ஒரு நாட் போடணும். இப்படி இது ஃபஸ்ட்டு நம்ம பேஸ்லேருந்து நம்ம ஃபஸ்ட்டு போடும்போது நமக்கு ஒரு பெரிய டைமண்ட் கிடைக்கும். உள்ளே வந்து நமக்கு பிஸ்கெட், பெரிய பிஸ்கெட் மூணு ஒயர் பிஸ்கெட் கிடைக்கும். அதுக்குள்ளே தான் நமக்கு சொஸ்திக் வரப்போகுது பாருங்கள் டிசைனு. அது இப்போ வராது. இப்போ இந்த ஒரு டைமண்ட் வந்து ஆஃப் டைமண்ட், பாதி டைமண்ட் தான் நமக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்து வந்து நமக்கு பெரிய பெருசாக முழுசாகவே நமக்கு டைமண்ட் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம சாதா பாக்ஸ் not தான் போட போகிறோம். இது பார்த்திங்கன்னா மிக்சராக நம்ம நாட் போட்டோமா, இந்த ஒன்று மட்டும் நான் போட்டு காமிக்கிறேன்.
இன்னும் வீடியோ பெருசாகிடுது, எனக்கு ஃபோனில் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாகிடுது. ரொம்ப பெருசானதான் எனக்கு அப்லோட் ஆக மாட்டேங்குது. இப்போ போட்டோமா. இப்போ அடுத்து என்ன பண்ணணும்னா இங்கே மறுபடியும் கிராஸ் காமிக்கும் பாருங்கள். நம்ம க்ரீன் போ நம்ம ஜாயின் பண்ணோம் இல்லையா பேஸுக்கு மேலே, இது வந்து நமக்கு டைமண்ட் மாதிரி நமக்கு கிடைக்கும். அதுக்குள்ளே தான் நமக்கு சாண்டலும் ரெட்டும் சேர்ந்த மாதிரி பிஸ்கெட் நாட்டு கிடைக்கும். இப்போ போட்டுகிட்டே வரும்போது இந்த க்ரீன் கலரில் இருக்கு இல்லையா பச்சை, இது வந்து நமக்கு பார்டர் மாதிரி மேலே வந்து சேம் not green கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம போட்டுகிட்டே வரணும். பாருங்கள், பார்டர் மாதிரி வந்துடுச்சு. இப்போது மேலே பார்டர் பாருங்கள், இங்கே சேம் not ரெண்டு, இந்த பக்கம் வர க்ரீனும் இந்த பக்கம் வர க்ரீனும் ஒன்றா சேர்ற இந்த இடத்துல நமக்கு க்ரீன் not same not கிடைக்கும், மிக்சட் இல்லாமல். பாருங்கள், இந்த மாதிரி வரணும், இப்படி தான் வரணும். இப்போ இந்த பக்கம் நான் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், இப்படி வரணும். நான் போட்டிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப் இது. இதில் வந்து நமக்கு பிஸ்கெட் வராது, ஏன்னா இதில் ஆஃப் தானே வருது பேஸுக்கு மேலே. இப்போ இங்கே வருது பாருங்கள், இதில் தான் நமக்கு முழுசாக நமக்கு இந்த சொஸ்திக் டிசைன் பிஸ்கெட் நாட்டில் வரும். நான் இப்போ போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு ஒயர் இந்த பக்கம், மூணு ஒயர் இந்த பக்கம் வருதா, நடுவில் ரெட்டு வரணும். அதே மாதிரி ரெண்டு பக்கமும் நடுவில் ரெட்டு வரணும். எனக்கு நான் ரெட்டு போட்டிருக்கேன் இங்கே, அதனால் ரெட்டு வருது. நீங்கள் என்ன கலர் போடுறீங்களோ ரெண்டு லைன் அந்த கலர் உங்களுக்கு இங்கே நடுவில் வரும். இப்போ பிஸ்கெட் not நம்ம போடலாம். ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்துக்கிறோம், மடிச்சுக்கிறோம். ரெண்டாவது ஒயரை ரெட் கலர் ஒயரை இப்படி மடிச்சுக்கிறோம். மூணாவது ஒயரையும் நம்ம இப்படி மடிச்சுக்கிறோம். அப்புறம் இந்த பக்கம் ஒரு மூணு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம சுற்றி வர போகிறோம். ஃபஸ்ட்டு ஒயர் எடுத்து மூணு ஒயரையும் சுற்றி வரோம். அப்புறம் சுற்றி விடக்கூடாது, பிடிச்சிக்கணும். இப்போ கீழே இருக்கிற ஒயர் எடுத்து மேலே விடுறோம். ரெட்டு ஒயர் எடுத்து சைடில் தான் விடணும், அதுக்குள்ளே விடக்கூடாது. இப்போ சைடில் விட்டாச்சு. இப்போது சுற்றி வந்தால் இந்த ஒயர் எடுத்து இந்த மூணு ஒயருக்குள்ளே விட்டுடலாம். இப்போது மே நம்ம மேலே போட்டோம் இல்லையா, அதை எடுத்து திரும்பவும் நம்ம இந்த சைடில் விட்டுடலாம். கீழே சைடில் கீழே விட்டுடலாம். இப்போது ரெண்டாவது ரெட் ஒயர் எடுக்கிறோம், அதையும் சுற்றி வரோம். சுற்றி வந்துட்டு திரும்ப அந்த ஒயர் எடுத்து நம்ம மேலே போடுறோம், இது மேலே விட்டுடணும். இப்போது சுற்றி வந்த அந்த ரெட் ஒயர் எடுத்து இதுக்குள்ளே போடுறோம். போட்டுட்டு திரும்பவும் இந்த ஒயர் எடுத்து நம்ம கீழே விட்டுறோம். இப்படி மடித்து இது வந்து ரிவர்ஸில் வரும். அப்புறம் மூணாவது ஒயர் எடுத்து ரெண்டு மூணு ஒயரையும் இப்படி சுற்றி வரும். சுற்றி வந்துட்டு திரும்பவும் அந்த ஒயர் எடுத்து நம்ம மேலே அந்தந்த ஒயருங்களுக்கு பக்கத்தில் இப்படி வச்சுட்டு மூணாவது ஒயர் எடுத்து இது மூணு ஒரு லூப்லேயே விட்டு டைட் பண்ணிக்கலாம். இப்போது கிட்ட வச்சு போட்டோன்னா நமக்கு டைட்டாக வரும். நான் வீடியோவுக்காக தள்ளி வச்சு போட்டோன்னா கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். நீங்கள் டைட்டாக அப்புறம் வச்சு போட்டுக்கோங்க. பாருங்கள் வந்துருச்சா சொஸ்திக் டிசைன்? பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. லூஸ் வரக்கூடாது, டைட்டாக வச்சு போடணும். தெரியுதுங்களா? சொஸ்திக் கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நடுவில் சொஸ்திக் மாதிரி வருது பாருங்கள், அழகாக இருக்கும். இப்போ இதை சுற்றி நமக்கு க்ரீன் பார்டர் வந்துடும் பாருங்கள். இப்படி க்ரீன் பார்டர். இந்த கலர் ரொம்ப அழகாக இருந்துச்சு, அதனால் நான் இந்த கலர் போட்டேன். உங்களுக்கு என்ன கலர் விருப்பமோ அதை போட்டுக்கோங்க. இல்லை ரெண்டு கலரில் போடணுன்னாலும் ரெண்டு கலரில் போடலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாக நமக்கு ஒரே கலரு வந்துடும். நடுவில் இந்த சொஸ்திக் மட்டும் அப்போ ஒரு கலர் நம்ம ரெண்டு கலர் பொருள் போடுறோம் இல்லையா, அப்போது அதில் நடுவில் வர டிசைன் மட்டும் வரும். நம்ம ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு நம்ம கலரில் போட்டும்போது நல்லா தான் இருக்கும். இது திருப்பிக்கும் சில நேரங்களில் நம்ம பார்த்து போடணும். பாருங்க இப்போ சேம் not வந்துடும். இந்த மாதிரி இந்த பிஸ்கெட் நாட்டை சுற்றி வரணும். இந்த க்ரீன் கலர் பார்டர் மாதிரி நமக்கு வரும் பாருங்கள். இந்த மாதிரி இது ரொம்ப அழகாக இருக்குங்க. இது இந்த கலர் ரொம்ப நல்லா இருக்குது. க்ரீனு, அது அதுக்கப்புறம் சாண்டல், அதுக்குள்ளே வந்து ரெட்டு. இது ஃபுல்லாக கூட நம்ம முடிக்கும் போது தான் அந்த அழகு ரொம்ப நல்லா இருக்கும். இதே மாதிரி தான் நம்ம சுற்றி போடணும். நான் சுற்றி போட்டுட்டு அப்புறம் நான் உங்களுக்கு கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். பாருங்க, நான் இவ்வளோ தூரம் போட்டுட்டு வந்துட்டேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல அழகாக நடுவில் சொஸ்திக் மாதிரி டிசைன் வருது பாருங்கள். பிஸ்கெட் not, பெரிய பிஸ்கெட் நாட்டு, சுற்றி க்ரீன் கலர் பார்டரு, நடுவில் ரெட்டு வந்து நமக்கு சொஸ்திக் டிசைன் வருது பாருங்கள். இது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. வீடியோவில் ரொம்ப அழகாக இருக்குது, நேரில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நான் இவ்வளோ தூரம் போட்டு வந்துட்டேன். இது முடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா பாருங்கள், இந்த பக்கம் போட்டு வச்சுருக்கேன், இது முடிச்சு வச்சுருக்கேன். இந்த பக்கம் கொஞ்சம் இதோடு நம்ம இப்படி கவுண்ட் பண்ணணும். இப்படி கவுண்ட் பண்ணும்போது எத்தனை பிஸ்கெட் வருதுன்னு கவுண்ட் பண்ணணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு பிஸ்கெட் வந்ததுக்கப்புறம் நாம் ஒரு டைமண்ட் வந்து நம்ம சாதா பாக்ஸ் not போடணும். ஏன்னா நம்ம சொருகும் போது நமக்கு ஈஸியாக நம்ம பிஸ்கெட் நாட்டே நம்ம போட்டு முடித்தோம்னா ஈஸியாக சொருகம் வந்துடும். அது கொஞ்சம் நமக்கு சீக்கிரமே வெளியில் வந்துடுற மாதிரி இருக்கும். ஏன்னா இங்கே பாருங்கள், ஓப்பன் பெருசாக இருக்கு இல்லையா இங்கே பிஸ்கெட் நாட்டில். இதில் நம்ம சொருகும் போது நமக்கு அந்த அளவுக்கு நல்லா ஃபிக்ஸ் ஆகாது. நல்லா ஃபிக்ஸ் ஆகி இங்கே உட்காராது, ஒரு லைன் போய் உள்ளே உட்காராது, கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. அது நமக்கு அது அவ்வளோ அவ்வளோவா அது சரியாக இருக்காது. அதனால் நாம் ஒரு லைன், அதாவது இந்த டைமண்ட் வருதுங்க இல்லையா, அந்த டைமண்டு அது போட்டதுக்கப்புறம் இந்த ஒரு டைமண்ட் வந்து நம்ம அது என்ன எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த டைமண்ட் வந்துருச்சு. இதுலேருந்து ரெண்டு லைன், இது ஒரு லைன், இது ஒரு லைன், ரெண்டு லைன் அப்படி போட்டோம் அப்படின்னா நம்ம சாதா பாக்ஸ் not போட்டுடணும். அப்படி போட்டோம்னா நமக்கு சொருகிறதுக்கு கொஞ்சம் ஸ்டிப்பாக இருக்கும், கூடையும் நல்லா நமக்கு ஃபிக்ஸாக நல்லா அழகாக போய் அதில் நம்ம சொருகும் போது அழகாக உட்காந்துக்கும் அதில். அதுக்காக இப்படி போடணும். ஃபுல்லாகவே நம்ம பிஸ்கெட் not போட்டோம் அப்படின்னா நமக்கு சொருகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கஷ்டமாக இருக்கும்னா ஈஸியாக அது சொருக வந்துடும். ஓப்பன் பெருசாக இருக்கிறதுனால நமக்கு ஈஸியாக அது உள்ளே போயிடும். அது புடிங்கின்னு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி போட்டு முடிச்சிடணும். ஒரு பக்கம் நான் போட்டு முடிச்சிட்டேங்க. இது சொருகிறது வந்து பார்த்தீங்கன்னா நான் அது சொல்லி காமிச்சிடுறேன், ஏன்னா வீடியோ ரொம்ப பெருசாகிடுது பாருங்கள். இப்போ வந்து நம்ம கிராஸ் தான் கிராஸில் போட்டிருக்கோமா, அப்போ ஒரு ஒரு நாட்டுக்கு ரெண்டு ஒயர் வரும். ரெண்டு ஒயர் வந்தால் ஒரு லைன் வந்து நமக்கு உள்ளே போயிடணும். இப்படி ஒரு லைன், இந்த ஒரு லைன் மேலே இருக்கிற ஒரு லைன் வந்து உள்ளே மடங்கிடணும். இப்படி மடங்கணும். இப்படி மடங்கிட்டால் தான் நமக்கு அந்த ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்கும், அந்த ஷேப் நல்லாயிருக்கும். இல்லை இப்படி வேண்டாம் அப்படின்னா நீங்களுக்கு டைமண்ட் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் டைமண்டே வேணும்னா அப்போ டைமண்ட் டைமண்ட் இந்த க்ரீன் வரைக்கும் நீங்கள் போட்டுட்டு இதை முடிச்சுக்கலாம். முடிச்சுட்டு டைமண்ட் டைமண்டாகவே நம்ம சொருகிக்கலாம். நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அந்த மாதிரி டைமண்டாகவே சொருகிருக்கலாம். டைமண்ட் மாதிரி நான் நிற்கும், அப்படியே பூ மாதிரி நிற்கும். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். எனக்கு அந்த மாதிரி வேண்டாம் அப்படின்றத நான் ஒரு லைனாக உள்ளே விட்டு நான் சொருகிறேன். இப்போ நான் சொருகி காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி கிராஸாகவே இப்போ இந்த ஒரு நாட்டை எடுத்துக்கிறேன் நான். இந்த ஒரு நாட்டில் ரெண்டு ஒயர் இருக்கா? இப்போது ஒன்று ரெண்டு மூணு மூணு ஒன்று ரெண்டு மூணு மூணாவது நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நாட்டில் இது நம்ம சொருகிக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு மூணாவதுல இருக்கிற பக்கத்து நாட்டில் சொருகிட்டு இது கிராஸ் கிராஸாக அது எந்தெந்த லைன் எப்படி எப்படி போதோ அதே மாதிரி நம்ம இதை சொருகி விட்டுட்டோம்னா நமக்கு அழகாக இது ஃபிக்ஸ் ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ படுத்துச்சு பாருங்கள், இது அழகாக போய் அங்கே போய் அப்படியே ஃபிக்ஸ் ஆகிடும். இப்போ இனி வந்து இந்த கிராஸ் இந்த கிராஸ் போதா அந்த கிராஸ் ஃபுல்லாகவே இதை அப்படியே சொருகி விட்டுடணும். இந்த கிராஸு இது வந்து இந்த கிராஸ் எப்படி வருது இந்த ஒயரு அந்த கிராஸ்லேயே அப்படியே சொருகி விட்டுடணும். அவ்வளோதான். நம்ம சொருகி விட்டுட்டோம்னா அழகாக ஒரு லைன் வந்து நமக்கு மடங்கிடும். இப்படி மடங்கிடும், கூட நம்மளுக்கு நல்லா வரும். இதை போட்டு முடிச்சுட்டு நான் உங்களுக்கு கைப்பிடி எப்படி போடுறதுன்னு காமிக்கிறேன். பாருங்கள், கூடையை போட்டு முடிச்சுட்டேன். ரொம்ப அழகாக வந்திருக்கு. அழகாக சொருகி முடிச்சுட்டேன். பாருங்கள், நல்லா பெரிய கூடை இது. இது பெரிய கூடையாக போட்டிருக்கேன் நான், மார்க்கெட் சைஸ் கூடையாக போட்டிருக்கேன். நல்ல அகலம், நல்ல நீளம். இப்படி கவுண்ட் பண்ணும்போது நாம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு பிஸ்கெட் not வரணும். எட்டாவது பிஸ்கெட் not தான் நம்ம சொருகி விட்டுருக்கோம். இந்த டைமண்ட் ஒரு டைமண்டை வந்து நம்ம உள்ளே மடக்கி ஒரு லைன் சொருகி விட்டுருக்கோம். இந்த ஒரு டைமண்ட் வந்து நம்ம சாதா நாட் போட்டிருக்கோம். அப்படி போட்டால் தான் நம்ம சொருகிறதுக்கு நமக்கு கரெக்டாக வரும். அப்போ தான் இது, ஏன்னா இது பெரிய பெரிய பிஸ்கெட் இல்லையா, சொருகும் போது நம்மளுக்கு லூஸாக இருக்கும், சீக்கிரம் நமக்கு கழண்டு வந்துடுற மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வந்திருக்கு. இதுக்கு வந்து நான் ஒரு அழகான கைப்பிடி நான் போடும்போது நான் உங்களுக்கு போட்டு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா இந்த கூடைக்கு இது ரொம்ப அழகாக இருக்குது இந்த கூடை. அதுக்கு நம்ம ஒரு அழகான யாரும் போடாத ஒரு கைப்பிடி நான் போட்டு இதை நான் காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி போ இந்த பா இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு நான் எப்படி மெஷர்மெண்ட்டு நான் கொடுத்துருக்கேன், நான் எப்படி நான் அளவு எடுத்திருக்கேன், எவ்வளோ ஒயர் வெட்டியிருக்கேன், எத்தனை ஒயர் வெட்டியிருக்கேன், என்ன அளவு வச்சுருக்கேன், எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு இந்த கூடையை போட ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப அழகாக வந்திருக்குங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கலர் ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த கலர் போடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு என்ன கலர் தோணுதோ அதை போடுங்க. மூணு கலராக போடுங்க, ரெண்டு கலராகவும் போடலாம், நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி பாக்ஸ் வராது, டைமண்ட் வராது, ஒரே ப்ளைனாக வரும். அதுவும் நல்லா தான் இருக்கும். நடுவில் அந்த சொஸ்திக் மட்டும் வரும், அப்போ ரொம்ப அழகாக தான் இருக்கும் ரெண்டு கலரில் போடும்போது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கூடை பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எப்படி போட்டிருக்கேன், நல்லா வந்திருக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா, அந்த மாதிரி ஏதாவது கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.